பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கடகராசிக்கு ஒரு பிரச்சனைனா அதை நாசுக்கா கையாள தெரிஞ்சவங்க, யாருடைய பொல்லாப்பையும் சம்பாதிக்காம காரியத்தை கண்ணும் கருத்துமாக முடிச்சு காட்டக்கூடியவங்க. அப்படின்னா ரொம்ப வந்து கெட்டிக்காரங்களோன்னு கேட்டீங்கன்னா கெட்டிக்காரங்க தான். ஆனாலும் ஒருத்தவங்க மனசு கூட நோகடிக்க மாட்டாங்க. தப்பானவங்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல விதத்துல வழிகாட்டக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய திறமைக்கு வந்து இவங்களை தவிர்த்து வேற யார் யாரையுமே ஈடு இணை வைக்க முடியாதுங்க. kadagam ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே மத்தவங்க எல்லாம் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா மொத்த பொறுப்பையும் இவங்க ஏத்துப்பாங்க. கடகராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் இவங்க தலையில இருக்கும். யாரும் கொடுக்க வேண்டாம், தன்னால போய் தலையை கொடுக்கறதுல கடகத்தை மிஞ்சிக்க ஆட்களே கிடையாதுங்க. kadagam ஒரு சில நாட்களை யோசிக்கும், நம்ம தான் எல்லாருக்கும் ஓவரா இடம் கொடுக்கிறோமா அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் அதிலிருந்து இவங்களால மீண்டு வர முடியாது. சதா நேரமும் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்தாலும் இவங்களை பத்தி யோசிக்க ஒரு ஜீவன் கூட கிடையாதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிறதுனாலயே மத்தவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு என்ன இவனுக்கு என்ன அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிறீங்க. பாக்குறவங்க எல்லாருக்கும் ஏகபோக வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒவ்வொரு நிமிஷமும் முள்படுக்கையில போயிட்டு இருக்க மாதிரி. இப்படிப்பட்ட கஷ்டத்திலையுமே தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடிய கடகராசிக்கு என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லையேன்னு நினைச்ச உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் ஒரு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னம்மா சொல்ற, உண்மைதானா, எங்களுக்கு எல்லாம் நல்லதா நடக்குமா, என்ன சொல்ற நீ அப்படின்லாம் கேட்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அதற்கான பலனை கொஞ்சம் கூட நாங்க அனுபவிக்கலையேன்னு யோசிப்பீங்க. உண்மைதாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க தான் எதிரியா நிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்காக ஒரு நாளும் பயன்படுத்தி இருக்கீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். சதா நேரமும் மத்தவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக நீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதை அப்படியே மாத்தி உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி பாருங்க. கடகராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பீங்க. திரும்பி பேசுங்க, முடியும் முடியாது, நான் ஏன் உனக்கு பண்ணணுங்கிற அளவு கூட கேட்டு பாருங்க. இதை திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம்ங்க அப்படின்னு சொல்லி அடிக்கக்கூடிய நேரம். ஓகேங்களா? கடகராசிக்காரங்க ரொம்ப வந்து இனிமேல் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒண்ணு நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்குங்க. அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு பெரிய மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகள்ல தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறி ஆற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டதுங்க. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போறேங்க. இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றன. உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதிக்குள்ள உங்க வாழ்வில் நுழைய போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். கடகராசிக்காரங்களுக்கு டிசம்பர் முடிவதற்குள்ளேயே தெரிய ஆரம்பிக்கும் முதல் அறிகுறி இதுதான். இதுவரை உங்கள் மனதிலும் உங்கள் ஆளுமையிலும் இருந்த எதிர்மறையான அணுகுமுறைகள், உங்கள் நடத்தை, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், முடிவெடுக்கும் திறன் எல்லாவற்றிலும் நீங்கள் என்ன செய்ய நினைத்தீர்கள், ஆனால் என்ன நடந்தது? அந்த எதிர்மறையான அணுகுமுறையின் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற போறீங்க. நீங்களே உணர்வீங்க. டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் ஆளுமை மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில மாறுவதை காண்பீங்க. நீங்கள் மீண்டும் மீண்டும் சரியான முடிவுகளை எடுக்க முயற்சித்தும் அதை தவறாக போய்கொண்டிருந்த அந்த எதிர்மறை தன்மையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்கள் ஆளுமை, எண்ணங்கள், நடத்தை, பழக்க வழக்கங்கள் ஆகியவை முற்றிலும் நேர்மறையான அணுகுமுறையில உங்கள் வாழ்வில் நுழைய ஆரம்பிக்கும். இதன் பலன் உங்களுக்கு என்னவென்றால், கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் மீண்டும் மீண்டும் தவறாகி போயின. இப்போது பாருங்கள், உங்கள் முடிவுகள் அவ்வாறு தவறானதிலிருந்து சரியான திசைக்கு மாற ஆரம்பிக்கும் என்று இப்போது நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மட்டும் இல்லாமல் மிகவும் நேர்மறையான அணுகுமுறையுடன் ஒரு நல்ல யோகத்தை உருவாக்க போகுதுங்க.
மேலும் இப்போது எடுக்கப்படும் இந்த முடிவுகள் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். உங்கள் ஆளுமையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கடந்த காலகட்டத்தில் நான் எத்தனை தவறான பெரிய முடிவுகளை எடுத்து அவற்றை சரியானவை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று இப்போதுதான் உங்களுக்கு சரியான முடிவுகள் என்றால் என்னன்னு தெரியுங்க. உங்கள் மனமும் அதே வழியில செயல்படும். ஏனெனில் இது கிரகங்களின் விளையாட்டு. கிரகங்கள் ஒருவரின் புத்திக்கு தாளிட்டு விட்டால் முற்றிலும் எதிர்மறையான அணுகுமுறைக்கு செல்லும். மேலும் இந்த தாழ்பால் திறக்கப்படும் பொழுது ஒரு நேர்மறையான அணுகுமுறையின் மிகச்சிறந்த சேர்க்கை உங்களுக்கு காண கிடைக்கும். அதுதான் டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ள கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். கடந்த காலகட்டத்துல நீங்கள் எதிர்கொண்ட பெரிய பெரிய இழப்புகளால உங்கள் நிதி நிலைமை தளர்ந்து போயிருந்தது. இப்போது நீங்கள் பாருங்கள், இந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட திடீர் இழப்புகள், நீங்கள் எதிர்கொண்ட திடீர் ஏமாற்றங்கள் இவையெல்லாம் ஆதாயமாக மாறப்போகுதுங்க. இது நிச்சயமா நடக்கும். தற்போதுள்ள சூழல்ல உங்களால் நினைத்து பார்க்க முடியாத சில வகையான நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையில நுழைய போகுதுங்க. திடீர் ஆதாயத்திற்கான நடவடிக்கைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் திறமையால் வாழ்க்கையில வெற்றியை எப்படி பெறுவது, இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவதற்குள் உங்கள் ஆளுமைக்குள்ள கலக்க போகுதுங்க. கல்வியில கவனம் செலுத்த முடியாமல் படிப்புல நாட்டம் குறையும் மாணவர்களின் நிலை, அவர்கள் எடுத்த முயற்சிகளுக்கு கூட பலன் கிடைக்காமல் இருந்த நிலை, இவையெல்லாம் மிகவும் அழகான வடிவில உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதை காண்பீங்க. உங்கள் குழந்தைகளின் தொழில், கல்வி அல்லது ஆரோக்கியம் குறித்து நீங்கள் எந்த விதமான கவலையுடன் இருந்தாலும் அந்த கவலையும் இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில நுழைய போகும் மூன்றாவது பெரிய அறிகுறி இதுவாதாங்க இருக்கும். நீங்கள் கூட்டு தொழில ஈடுபட்டிருந்தால், அதுல புரிதல் தொடர்பான சிக்கலை எதிர்கொண்டிருந்தால், கூட்டு தொழில இழப்புகளை சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா, அல்லது நீங்கள் ஒரு புதிய கூட்டு தொழில் தொடங்க போகிறீர்கள் என்றால் அதற்கான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு டிசம்பர் தொடக்கத்திலிருந்து காண கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்காரங்களுக்கு தினசரி வருமானம் நிச்சயமாக அதிகரிக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேலை செய்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, இரண்டு நடவடிக்கைகளும் தினசரி வருமானம் அதிகரிப்பதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்துல வளர்ச்சி வருவதற்கான யோகம் மிகச் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் வேலை செய்பவர்களுக்கு தினசரி வருமானம் எப்படி அதிகரிக்கும்? இதற்கான ஒரு வலிமையான காரணி உள்ளது. உங்கள் பதவி உயர்வு ஏற்படலாம். அதே போல ஊதிய உயர்வுக்குடன் கூடிய ஒரு நல்ல புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இதே போல்தான் கிரகங்களின் கோச்சார நிலை டிசம்பர் தொடக்கத்திலிருந்து உங்க வாழ்க்கையில வளர்ச்சியை உருவாக்க போகுது. இது உங்கள் திருமண வாழ்க்கையை இனிமையான உறவுகளாக மாற்றும். அதோடு நீங்கள் திருமண வயது வந்து கடகராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் தாமதவதற்கான திருமணம் தாமதமாவதற்கான சூழல் இருந்தால் இப்பொழுது பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் தேடிக்கொண்டிருந்த உங்க வாழ்க்கை துணை கிடைக்காமல் இருந்தவர் இப்பொழுது உங்கள் முன் வந்து நிற்க போகிறார். அடுத்து அறிகுறி மிகவும் அழகான வடிவத்துல உங்களுக்கு சாதகமாக செயல்படும். கடந்த நீண்ட காலமாக கடகராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தை குறை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், அது நம் அதிர்ஷ்டம் நமக்கு துணை நிற்கவில்லை என்பதுதான். இப்போது அதிர்ஷ்டத்தின் ஆதரவு என்றால் என்ன என்பதை உணர்ந்து பாருங்கள். டிசம்பருக்குள் நிலைமை மாறும். உங்கள் கிரக கோச்சார நிலை செயல்படுத்தப்பட்ட உடனே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். கடந்த காலத்துல முழுமையாக உழைத்த பின்னரும் கிடைக்காத முடிவுகள் இப்பொழுது கிடைக்கும். நீங்கள் எதில் கை வைத்தாலும் வெற்றி உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் காண்பீங்க. நீங்கள் வணிக ரீதியான பயணங்களை மேற்கொண்டால் அதில் வெற்றியின் நிலைக்கான யோகத்தை இது உருவாக்கும். இந்த சமயம் உங்களுக்கு தர்ம காரியங்கள் ஆர்வத்தை உண்டாக்கும், யோகத்தை உருவாக்கும். அதோட நீங்கள் வெளிநாடு பயணத்திற்கு திட்டமிட்டு கொண்டிருந்தாலும் டிசம்பர் மாத கடைசியில வெளிநாடு பயணத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகும் ஒரு சிறந்த யோகம் அமைய போகுதுங்க. கடைசியாக நாம பார்க்க போறது மிக முக்கியமான ஐந்தாவது அறிகுறி இதுதான். உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுது. இதே போல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்துல ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகுங்க. இதே ஐந்தாவது நிலையில் ஒரு விஷயம் மேலும் இணைகிறது. இந்த டிசம்பரில் இருந்து கடந்த காலத்தில் நீங்க பல முயற்சிகள் செய்த பின்னரும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவதற்குள் குறுகிய காலத்திற்குள்ளேயே நிறைவேற போவதை காண்பீங்க. உங்கள் ஜாதகம் மற்றும் ஒன்பது கிரகங்களின் நிலையின் அடிப்படையில் இந்த ஐந்து பெரிய அறிகுறிகளை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்த ஐந்து அறிகுறிகள் கடகராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே தெரிய ஆரம்பித்துவிடும். பலரும் கேட்பார்கள், நம் வாழ்வில் நல்ல நாட்கள் தொடங்க போகிறது என்பதை எப்படி அறிவது என்று. இந்த ஐந்து அறிகுறிகளில் எது முதலில் உங்களுக்கு தென்பட்டாலும் மீதமுள்ள நான்கு அறிகுறிகளும் உங்கள் உடலிலும் வாழ்க்கையிலும் நுழைய போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கமும் உங்களுக்கு உணர்ச்சி நிறைந்த வெற்றி காலம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் மெதுவாக நனவாகும். ஆனால் சில நேரங்கள்ல மனச்சோர்வு, நம்பிக்கை குறைவு, குடும்ப சிக்கல்கள் போல் தோன்றலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சந்திர பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம்.
பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவான வழிபாடு செய்யுங்க. காலை அல்லது மாலை நேரத்துல பால் அல்லது வெள்ளை அரிசி நெய்வேத்தியமா வைங்க. ஓம் சந்திர பகவானை போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை முறை சொல்லுங்க. இதனால மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, உடல் நலம் மூன்றும் சேர்ந்து வரும். பரிகாரம் இரண்டு, திங்கட்கிழமைகள்ல வெள்ளை நிற ஆடைகளை அணியுங்க. வெள்ளை நிற பொருட்கள், பால், வெண்ணெய், சர்க்கரை அல்லது வெள்ளை பூக்களை தானமா கொடுங்க. அது சந்திரனின் ஆற்றலை அதிகரித்து உங்களுக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பரிகாரம் மூன்று, கடகராசிக்காரங்கள் வந்து நீர் தத்துவம் கொண்டவங்க. அதனால வாரம் ஒரு நாள் ஏரியில் அல்லது நதிக்கரையில் அமர்ந்து தியானம் செய்யுங்க. மன அமைதி வலுப்படும். பரிகாரம் நான்கு, இரவு நேரத்துல நெய்விளக்கேற்றி சந்திரனை நோக்கி சிறிது நேரம் பாருங்க. அது உங்கள் மனசுக்கு அமைதியையும் உறவுகள்ல ஒற்றுமையையும் தரும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கமும் உங்களுக்கு மன அமைதி, குடும்ப நிம்மதி, பண வளம் சேர்க்கும் காலமாக மாறும். சந்திர பகவான் அருளால் உங்க வாழ்க்கை ஒளிரட்டும். இந்த ஐந்து அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். உத்தியோகம் தொழில ஏற்றம் உண்டுங்க. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு வேலைகள்ல முயற்சி செய்வோருக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். பண வரவுக்கு குறைவிருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்சபங்க ராஜயோகத்தால பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலைவாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் என்று அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை இருக்கும். திருமண தடை நிவர்த்தியாகும். தடைப்பட்ட காரியங்கள் விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம், புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி கூடும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி லாபம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். முக்கிய முடிவெடுக்கும் முன்பு சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்க. உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் செல்ல நேரிடலாம். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைபட்டு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருப்பீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை பெறும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். வெளியில் தங்கும் சூழல் ஏற்படும். எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு என்ற தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால் அதனை செய்து முடிப்பீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சம்பள உயர்வும் வரலாம். அடுத்ததான் பூச நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைப்பதும் நன்மையை தரும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் ஆதரவை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து வருவது நன்மையை தரும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.